தாய் மக்களே அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருடைய அதிகாரப்பூர்வமான கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும் இது குறித்து சில முக்கியமான தகவல்கள் வெளியாகிருக்கு என்னென்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்காக சொல்லப் போகிற மக்களே ஸோ டிஎன்பிஎஸ்சியில் சேஃப் ஜோன் என்னவாக இருக்கும் உங்களுக்கு மேலும் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் தற்சமயம் நிறைய குளறுபடிகள் நடந்துட்டுருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்ருக்காங்க ஸோ இந்த குளறுபடிகளால் கட் ஆஃபில் ஏதாவது வேரி ஆகுமா அப்படின்ட்டு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க ஸோ உங்களுக்கு ஒரு சரியான பதிலை தான் இந்த வீடியோவில் நான் இப்போ சொல்ல போகிறேன் ஏன்னா நிறைய குளறுபடிகள் ஒரு பக்கம் இருக்கிறதுனால ஒரு வேளை எனக்கு கட் ஆஃப் வருமா வராதா எனக்கு நான் மதிப்பெண்கள் வருமா வராதா அப்படின்ட்டு பல தரப்பட்ட மக்கள் எல்லாருமே இருக்கீங்க ஸோ உங்களுக்கு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஎன்பிசியோடைய குரூப் ஃபோருடைய வேகன்சிஸ் வந்து உயர்த்துவதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது இது ஒரு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நான் உங்களுக்கு இப்போவே முன்னாடியே நான் சொல்லிடுறேன் அதனால் கவலையப்பட வேண்டாம் ஸோ அந்த குரூப் ஃபோருடைய கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உயர் ஏறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது மக்களே ஸோ அதனால் இது கட் ஆஃப் பண்ணுறப்ப வேக்கன்சிஸ் உயர்வு கட் ஆஃப் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பாஸ் பண்ணவர்களுடைய விகிதம் வந்து ரொம்ப ரொம்ப லீஸ்டாக தாங்க இருக்குது ஸோ இவ்வளவு லீஸ்டான பீப்புள்ஸ் தாங்க பாஸ் செய் செய்யப்பட்டிருக்கிறதுனால இவர்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இந்த டைமில் வந்து ஒரு வாய்ப்பு அளிக்கிறதுக்கு போகிறாங்க ஓகேங்களா ஸோ இவர்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை விரைவில் பப்ளிஷ் பண்ண இருக்காங்க ஏன்னா போனஸ் மதிப்பெண்களும் ஒரு பக்கம் வழங்கலாம் அப்படின்ற மாதிரியும் யோசிச்சுட்டு இருக்காங்க ஸோ போனஸ் மதிப்பெண்கள் இவர்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல மதிப்பெண்கள் கிடைக்குமா கிடைக்காதா எனக்கு வந்து மதிப்பெண்களில் ஏதாவது மாற்றங்கள் வருமா அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க இப்படி பல தரப்பட்ட மக்கள் எல்லாருமே யோசிச்சிட்ருக்கிற டைமில் நமக்கு ஒரு கட் ஆஃப் மதிப்பெண்கள் வெளியாகியிருக்குங்க என்னதான் சார் அந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்களே தயவுசெய்து நீங்க புரிஞ்சுக்கணும் இது வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுதான் கட் ஆஃப்னு என்னால சொல்ல முடியாது ஓகேங்களா சோ இது வந்து ஒரு பாத்தீங்கன்னா ஒரு பிடிக் பண்ண கட் ஆஃப் எல்லாமே ஒரு தோராயமாக பிடிக் பண்ண கட் ஆஃப் தான் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எதை கூட ஒப்பிடும்போது மார்க் வேரி ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கட் ஆஃப்ன்றது நான் முன்னாடியே நான் கட் ஆஃப் சொல்கிறதுக்கு முன்னாடி இது வந்து இத்தனை கொஷின்ஸ் ரைட்டாக இருக்கணும் அதை பேஸ் பண்ணி தான் இந்த கொஷின் இந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனே நடந்துட்டு இருக்கு மக்களே அதனால் இவ்வளோ கொஷின்ஸ் வந்து ப்ரிடிக்ஷன் நடக்குது அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு மார்க்ஸ் எல்லாமே வேரி ஆகும் ஓகேங்களா ஸோ இத்தனை கொஷின் நூற்றம்பது கொஷின் ரைட்டாக இருந்தால் உங்களுக்கு பணி வாய்ப்பு ஜூனியர் ஜூனியராஸ் பிஎம் ஓகே நூற்றி ஐம்பத்தொரு கொஷின் ரைட் அந்த ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு ஸோ இது எல்லாமே மார்க் கொஷின்ஸ் ஓகேங்களா உங்களுக்கு இத்தனை கொஷின் இரநூறு கொஷினில் நூற்றம்பது கொஷின் ரைட் ஆகியிருந்தால் உங்களுக்கு வந்து பணி வாய்ப்பு கிடைக்குன்றது தான் இந்த கட் ஆஃப் ஓகேங்களா ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நான் முந்நூறுக்கு நூற்றம்பது எடுத்தால் எனக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்குறீங்க அப்படிலாம் தயவுசெய்து கேட்காதிங்க இது வந்து மார்க் பேஸ்டான் இது கொஷின்ஸ் பேஸ்டான் மார்க் ஓகேங்களா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் ஆஃப் குள்ளே போகலாம் ஜென்ரல் கேட்டகரிக்கு விஏஓக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ஜூனியர் ஸ்டாண்ட்டுக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்று ஓகேங்களா அதே மாதிரி ஃபாரஸ்ட் வாட்சுக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு டைப்பிஸ்ட்டுக்கு நூற்றி நாற்பது ஸ்னோ டைப்பிஸ்டாக இருக்க பட்சத்தில் நூற்றி முப்பத்தஞ்சு இவங்ககிட்ட பிஎஸ்டி இருந்தால் நூற்றி இருபது வாய்ப்பு இருக்குது சரி

நூற்றி முப்பத்தி மூணு டைப்பிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ஸ்டாண்ட் டைபிஸ்ட் நூற்றி முப்பது பிஎஸ்டிஎம் நூற்றி பதினஞ்சு சேஃப் ஜோன் நூற்றி முப்பதுங்க அடுத்து எம்பிசி மற்றும் டிஎன்சி கேட்டகிரிக்கு வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன் ஸோ இந்த எம்பிசி மற்றும் டிஎன்சி கேட்டகிரிக்கு நம்ம வரப்போ விஓக்கு நூற்றி முப்பத்தஞ்சு ஜூனியர் ஸ்டாண்ட் நூற்றி முப்பத்தி நாலு ஃபாரஸ்ட் ஆட்சியர் நூற்றி முப்பது டைபிஸ்ட் நூற்றி இருபத்தி நாலு டைபிஸ் நூற்றி இருபத்தி ஏழு பிஎஸ்டிஎம் நூற்றி பத்து சேஃப் ஜோன் நூற்றி ப இருபத்தி அஞ்சுங்க அடுத்து எஸ்சி கேட்டகிரிக்கு நம்ம பார்க்குறப்ப விஏஓக்கு நூற்றி முப்பது ஜூனியர் ஸ்டாண்ட்டு இருபத்தொம்பது ஃபாரஸ்ட் ஒன்பது நூற்றி இருபத்தாறு டைபிஸ் நூற்றி இருபது அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப நூற்றி இருபத்தி அஞ்சு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி ஏ கேட்டகிரிக்கு நம்ம பார்க்கலாம் ஜூனியர் விஏஓஓக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ஜூனியர் அசிஸ்டன்ட் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப நூற்றி இருபத்தி நாலு ஃபாரஸ்ட் வாச்சர் நூற்றி இருபது டைபிஸ் நூற்றி பதினெட்டு ஸ்னோ டைப்பி நூற்றி பதினெட்டு பிஎஸ்டி நூற்றி ஏழு சேஃப் ஜோன் அப்படி பார்க்குறப்ப நூற்றி இருபத்தி மதிப்பெண்கள் அடுத்து எஸ்டி கேட்டகரிக்கு நம்ம பார்க்குறப்ப விஒோஓ நூற்றி இருபது ஜூனியர் அசிஸ்ட் நூற்றி இருபது ஃபாரஸ்ட் வாச்சர் நூற்றி பதினெட்டு டைப்பிஸ் நூற்றி பதினாறு ஸ்னோ டைபிஸ் நூற்றி பதினஞ்சு பிஎஸ்டி நூற்றி அஞ்சு இருந்தாலே போதும் சேஃப் ஜோன் அப்படி பார்க்குறப்ப நூற்றி ப பதினஞ்சுங்க ஸோ விஏஓடைய சேஃப் ஜோன் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப ஓவராலாக நூற்றி ஐம்பது மார்க் வேணும் அதே ஜூனியர் அசிஸ்டன்டோடைய சேஃப் ஜோன் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப ஓவராலாக நூற்றி முப்பத்தஞ்சு மார்க் வேணும் ஃபாரஸ்ட் வாட்சர் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப நூற்றி இருபது டைப்பஸ் நூற்றி ஐம்பது ஜோனர் டைப்பஸ் நூற்றி இருபது பிஎஸ்டி நூற்றி அஞ்சுங்க ஓகேங்களா பிடபிள்யூ எக்ஸரிஸ்மன் ட்ரான்ஜெண்டர் மற்றும் டெஸ்டியூட் விடோவாக இருக்கும் பட்சத்தில் ஸோ பிஎஸ்டிஎம்லேருந்து ஒரு மூன்று மதிப்பெண்கள் குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க மக்களே இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் கண்டிப்பாக குரூப் ஃபோருடைய வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ண வராங்க கவலையே பட வேண்டாம் காய் மக்களே அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருடைய அதிகாரப்பூர்வமான கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும் இது குறித்து சில முக்கியமான தகவல்கள் வெளியாகிருக்கு என்னென்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்காக சொல்ல போகிறோம் மக்களே ஸோ டிஎன்பிஎஸ்சியில் சேஃப் ஜோன் என்னவாக இருக்கும் உங்களுக்கு மேலும் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் தற்சமயம் நிறைய குளறுபடிகள் நடந்துட்டுருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு ஸோ இந்த குளறுபடிகளால் கட் ஆஃபில் ஏதாவது வேரி ஆகுமா அப்படின்ட்டு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க ஸோ உங்களுக்கு ஒரு சரியான பதிலை தான் இந்த வீடியோவில் நான் இப்போ சொல்ல போகிறேன் ஏன்னா நிறைய குளறுபடிகள் ஒரு பக்கம் இருக்கிறதுனால ஒருவேளை எனக்கு கட் ஆஃப் வருமா வராதா எனக்கு நான் மதிப்பெண்கள் வருமா வராதா அப்படின்ட்டு பல தரப்பட்ட மக்கள் எல்லாருமே இருக்கீங்க ஸோ உங்களுக்கு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஎன்பிசியோடைய குரூப் ஃபோருடைய வேகன்சிஸ் வந்து உயர்த்துவதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது இது ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நான் உங்களுக்கு இப்போவே முன்னாடியே நான் சொல்லிடுறேன் அதனால கவலையே பட வேண்டாம் ஸோ அந்த குரூப் ஃபோருடைய கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா நூறு வந்து பார்த்தீங்கன்னா உயர் உயர்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது மக்களே ஸோ அதனால் இது கட் ஆஃப் பண்ணுற வேக்கன்சிஸ் உயர்வு கட் ஆஃப் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பாஸ் பண்ணவர்களுடைய விகிதம் வந்து ரொம்ப ரொம்ப லீஸ்டாக தாங்க இருக்குது ஸோ இவ்வளவு லீஸ்டான பீப்புள்ஸ் தாங்க பாஸ் செய் செய்யப்பட்டிருக்கிறதுனால இவர்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இந்த டைமில் வந்து ஒரு வாய்ப்பு அளிக்கிறதுக்கு போகிறாங்க ஓகேங்களா ஸோ இவர்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை விரைவில் பப்ளிஷ் பண்ண இருக்காங்க ஏன்னா போனஸ் மதிப்பெண்களும் ஒரு பக்கம் வழங்கலாம் அப்படின்ற மாதிரியும் யோசிச்சுட்டு இருக்காங்க ஸோ போனஸ் மதிப்பெண்கள் இவர்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல மதிப்பெண்கள் கிடைக்குமா கிடைக்காதா எனக்கு வந்து மதிப்பெண்களில் ஏதாவது மாற்றங்கள் வருமா அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க இப்படி பல தரப்பட்ட மக்கள் எல்லாருமே யோச்சிட்ருக்கிற டைமில் நமக்கு ஒரு கட் ஆஃப் மதிப்பெண்கள் வெளியாகியிருக்குங்க என்ன தான் சார் அந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களே தயவுசெய்து நீங்கள் புரிஞ்சுக்கணும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இது தான் கட் ஆஃப்னு என்னால் சொல்ல முடியாது ஓகேங்களா ஸோ இது வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பிடிக் பண்ண கட் ஆஃப் எல்லாமே ஒரு தோராயமாக பிடிக் பண்ண கட் ஆஃப் தான் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எதை கூட ஒப்பிடும்போது மார்க் வேரி ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கட் ஆஃப்ன்றது நான் முன்னாடியே நான் கட் ஆஃப் சொல்கிறதுக்கு முன்னாடி இது வந்து இத்தனை கொஷின்ஸ் ரைட்டாக இருக்கணும் அதை பேஸ் பண்ணி தான் இந்த கொஷின் இந்த கட்டா ப்ரிடிக்ஷனே நடந்துட்டு இருக்க மக்களே அதனால் இவ்வளோ கொஷின்ஸ் வந்து ப்ரிடிக்ஷன் நடக்குது அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு மார்க்ஸ் எல்லாமே வேறியாகும் ஓகேங்களா ஸோ இத்தனை கொஷின் நூற்றம்பது கொஷின் ரைட்டாக இருந்தால் உங்களுக்கு பணி வாய்ப்பு ஜூனியர் அஸ்ட் விஏஓக்கு நூற்றி ஐம்பத்தொன்று கொஷின் ரைட்டாக இருந்தால் ஜூனியர் அஸ்டண்ட்டுக்கு ஸோ இது எல்லாமே மார்க் கொஷின்ஸ் ஓகேங்களா உங்களுக்கு இத்தனை கொஷின் இரநூறு கொஷினில் நூற்றம்பது கொஷின் ரைட்டாக இருந்தால் உங்களுக்கு வந்து பணிவாய்ப்பு வாய்ப்பு கிடைக்குன்றது தான் இந்த கட் ஆஃப் ஓகேங்களா ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நான் முந்நூறுக்கு நூற்றம்பது எடுத்தால் எனக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்குறீங்க அப்படிலாம் தயவுசெய்து கேட்காதீங்க இது வந்து மார்க் பேஸ்டாக இது கொஷின்ஸ் பேஸ்டான் மார்க் ஓகேங்களா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் ஆஃப்குள்ளே போகலாம் ஜென்ரல் கேட்டகரிக்கு விஏஓக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றம்பது ஜூனியர் ஸ்டாண்ட்டுக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்று ஓகேங்களா அதே மாதிரி ஃபாரஸ்ட் வாட்சருக்கு நூற்றி நாற்பத்தஞ்சி டைப்பிஸ்ட்டுக்கு நூற்றி நாற்பது ஸ்னோ டைப்பிஸ்டாக இருக்கும் பட்சத்தில் நூற்றி எப்பத்தஞ்சு இவங்ககிட்ட பிஎஸ்டி இருந்தால் நூற்றி இருபது நாள் வாய்ப்பு இருக்குது சேஃப் ஜோன் கண்டிப்பாக நூற்றி முப்பத்தஞ்சி வேணுங்க அடுத்து பிசி கம்யூனிட்டிக்கு நம்ம பார்க்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன கட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூ விஏக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு ஜூனியர் ஸ்டாண்டருக்கு நூற்றி நாற்பத்தி நாலு ஃபாரெஸ்ட் நூற்றி முப்பத்தொம்பது டைபஸ் நூற்றி எப்பத்தஞ்சு ஸ்டின நூற்றி நூற்றி சேஃப் ஜோன் நூற்றி முப்பதுங்க அடுத்து பிசி முஸ்லீம் கேட்டகரிக்கு விஏஓக்கு நூற்றி நாற்பது கண்டிப்பாக வேணும் ஜூனியர் ஸ்டாண்ட் டிகிரிக்கு நூற்றி முப்பத்தி ஒம்பது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு டைபிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ஸ்டாண்ட் டைபிஸ்ட் நூற்றி முப்பது பிஎஸ்டிஎம் நூற்றி பதினஞ்சு சேஃப் ஜோன் நூற்றி முப்பதுங்க அடுத்து எம்பிசி மற்றும் டிஎன்சி கேட்டகிரிக்கு வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன் ஸோ இந்த எம்பிசி மற்றும் டிஎன்சி கேட்டகிரிக்கு நம்ம வரப்போ விஎவுக்கு நூற்றி முப்பத்தஞ்சு ஜூனியர் ஸ்டாண்ட் நூற்றி முப்பத்தி நாலு ஃபாரஸ்ட் வாட்சியர் நூற்றி முப்பது டைபிஸ்ட் நூற்றி இருபத்தி நாலு டைபிஸ் நூற்றி இருபத்தி ஏழு பிஎஸ்டிஎம் நூற்றி பத்து சேஃப் ஜோன் நூற்றி ப இருபத்தி அஞ்சுங்க அடுத்து எஸ்சி கேட்டகிரிக்கு நம்ம பார்க்குறப்ப விஏஓக்கு நூற்றி முப்பது ஜூனியர் ஸ்டாண்ட்டு நூற்றி ஃபாரஸ்ட் ஒன்பது நூற்றி இருபத்தாறு ஆறு நூற்றி இருபது சின்ன பி நூற்றி இருபது பிஎஸ்டிஎம் நூற்றி எட்டு சேஃப் ஜோன் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப நூற்றி இருபத்தி அஞ்சு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி ஏ கேட்டகரிக்கு நம்ம பார்க்கலாம் ஜூனியர் அஸ் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ஜூனியர் அசிஸ்டன்ட் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப நூற்றி இருபத்தி நாலு ஃபாரஸ்ட் வாச்சர் நூற்றி இருபது டைப்பிஸ் நூற்றி பதினெட்டு ஸ்னோ டைப்பிஸ் நூற்றி பதினெட்டு பிஎஸ்டி நூற்றி ஏழு சேஃப் ஜோன் அப்படி பார்க்குறப்ப நூற்றி இருபத்தி மதிப்பெண்கள் அடுத்து எஸ்டி கேட்டகரிக்கு நம்ம பார்க்குறப்ப விஒோஓ நூற்றி இருபது ஜூனியர் அசிஸ்டன் நூற்றி இருபது ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி பதினெட்டு டைப்பஸ் நூற்றி பதினாறு ஸ்டின டைப்பஸ் நூற்றி பதினஞ்சு பிஎஸ்டி நூற்றி ஐந்து இருந்தாலே போதும் சேஃப் ஜோன் அப்படி பார்க்குறப்ப நூற்றி பதினஞ்சுங்க ஸோ விஏஓடைய சேஃப் ஜோன் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப ஓவராலாக நூற்றி மார்க் வேணும் அதே ஜூனியர் ஸ்டாண்டர்டைய சேஃப் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப ஓவராலாக நூற்றி மார்க் வேணும் ஃபாரஸ்ட் வாட்சர் அப்படின்னு நம்ம நூற்றி இருபது டைப்பஸ் நூற்றி ஐம்பது ஜூனியர் டைப்பஸ் நூற்றி இருபது நூற்றி அஞ்சுங்க ஓகேங்களா பிடிபிள்யூ எக்ஸரிஸ்மன் ட்ரான்ஜெண்டர் மற்றும் டிஸ்ட்ரிபியூடோவாக இருக்கும் பட்சத்தில் ஸோ பிஎஸ்டிஎம்லேருந்து ஒரு மூன்று மதிப்பெண்கள் குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க மக்களே இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் கண்டிப்பாக குரு ஃபூருடைய வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணுங்க கவலையே பட வேண்டாம்